மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கான 20% இடஒதுக்கீட்டில் வன்னியர்களுக்கு 10.5% உள் ஒதுக்கீடு தர பாமக கோரக்கூடிய நிலையில் அதற்கு அதிகமாகவே கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் வன்னியர்கள் பலன் பெற்று வருவதாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் தெரிய வந்துள்ளது. அது குறித்து விவரிக்கிறார் நம்முடைய சிறப்பு செய்தியாளர் பாலவேல் சக்கரவர்த்தி.
கல்வி மற்றும் வேலை வாய்ப்புல 10.5% உள்ளிட ஒதுக்கீடு இல்லாமலேயே வன்னியர்கள் அதைவிட கூடுதலான சலுகைகளை பெறுகிறார்கள் அப்படிங்கிற தகவல் RTI மூலமாக கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அந்த விவரங்களை தான் நாம பார்க்கிறோம். மருத்துவ இளநிலை படிப்பான MBBSல மொத்த மாணவர்களினுடைய எண்ணிக்கை 24,330. அதுல MBC 20% மாணவர்களினுடைய எண்ணிக்கைன்னு பார்த்தோம்னா 4,873. அதுல வன்னியர்கள் மட்டும் அப்படின்னு பார்த்தா 2,781 மாணவர்கள். சதவீதத்தின் அடிப்படையில் 11.4% வருது. அதிலே MBCல அதர் காஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது அதுல 1,414 மாணவர்கள், 5.8% இருக்கு. அடுத்து பிஜி மெடிசின் அப்படின்னு பார்க்கும்போது முதுநிலை மருத்துவ படிப்புல 2018 இருந்து 2022 வரைக்கும் மொத்த மாணவர்களினுடைய எண்ணிக்கை 6,966. அதுல MBC மட்டும் 20% பார்த்தோம்னா 1363 மாணவர்கள். அதுல வன்னியர்கள் மட்டும் 694 மாணவர்கள். சதவீதத்தின் அடிப்படையில் 10.2%. அதர் MBC cost அப்படின்னு பார்க்கும்போது 636 ஸ்டூடெண்ட், 9.1%. அடுத்ததாக நம்ம பார்க்கிறது உதவி அறுவை சிகிச்சை நிபுணர்கள் சர்ஜன் அப்படின்னு பார்த்தோம்னா இதுல தேர்வானவர்கள் 8,379 பேர். அதுல வன்னியர்கள் மட்டும் அப்படின்னு பார்த்தோம்னா 1,433 பேர், அது 17% இருக்கு. அடுத்ததாக காவல் துணை ஆய்வாளர்கள் 2013 to 2022 SIR select ஆனவங்க 1,919 பேர். அதுல வன்னியர்கள் மட்டும் 327 பேர். சதவீதத்தின் அடிப்படையில் 17%. அதர் MBC cost அப்படின்னு பார்த்தோம்னா அது 6.6% இருக்கிறது. அடுத்ததாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா பிஜி டீச்சர்ஸ் 2021 முதுநிலை ஆசிரியர்கள் மட்டும் MBC கோட்டாவிலிருந்து செலக்ட் பண்ணப்பட்டவங்க 634 பேர். அதுல வன்னியர்கள் மட்டுமே 383 பேர். சதவீதத்தின் அடிப்படையில் 12.8% ஆக அது இருக்கிறது. அடுத்ததாக TNPSC group 2 பதவியிடங்கள்ல 2013 இருந்து 2018 வரைக்கும் தேர்வானவர்களினுடைய எண்ணிக்கை 2682. இதுல வன்னியர்கள் மட்டுமே 366 பேர். சதவீதத்தின் அடிப்படையில் 11.2% ஆக இருக்கு. அடுத்ததாக குரூப் 4 பார்க்கிறோம். இது 2013 இருந்து 2022 வரைக்குமாக தேர்வானவர்களினுடைய எண்ணிக்கை 26,784. இதுல வன்னியர்கள் மட்டுமே 5,215 பேர், அதாவது 19.5% பேர் தேர்வாகியிருக்கிறாங்க. இப்போ MBCக்கான 20% இடஒதுக்கீட்டுல உள் இடஒதுக்கீடாக 10.5% கேட்டு பாமக கோரிக்கைகள் முன்வைத்து வரக்கூடிய நிலையில சென்னையைச் சேர்ந்த பொன்பாண்டியன் பெற்ற இந்த RTI தகவல்கள் மூலமாக உள்ளிட ஒதுக்கீடு இல்லாமலேயே வன்னியர்கள் கூடுதல் சலுகைகளை பெறுகிறார்கள் என்கிற தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது.